அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டுத்தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, நான் இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கானதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க தேடல் அதிகமாக கொண்டவங்களா இருக்காங்க. அதிக வைராக்கியம் இவங்க கிட்ட இருக்கு. அதிக நம்பிக்கை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. ஒரு இடத்துல அவமானப்படுத்தினீங்கன்னா அந்த இடத்துல மீண்டும் எழுந்து நிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. முகத்துக்கு நேரா பேசக்கூடிய தைரியம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மனதில் பட்டதை நேருக்கு நேரா இவங்க சொல்லிருவாங்க. எதையும் மனசுக்குள்ள இவங்க மறைச்சு வச்சிருக்க மாட்டாங்க. யார பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. இந்த குணத்தினாலேயே இவங்களுக்கு நிறைய மறைமுக எதிரிகளும் நேர்முக எதிரிகளும் இருப்பாங்க. கோபம் சட்டு சட்டுன்னு வந்துரும். கோபத்துல வார்த்தைகளை கவனமா விட்டுருங்க. தொழில் வளர்ச்சி மற்றும் வருமானத்துல இந்த மாதம் ஏற்படக்கூடிய கேது புதன் சேர்க்கை தாக்கத்தை உருவாக்க இருக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை தொழிலுக்கான புதிய சிந்தனைகள் உருவாக வாய்ப்பிருக்கு. குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் பெறக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க் சிந்தனை உங்களுடைய மனசுல தோன்ற போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றியடைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. குறைந்த முதலீட்டுல நீங்க அதிக லாபம் பெற போறீங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க சொந்த காலில் நிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற நபர்கள் மிகவும் குறைவுதாங்க.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இப்படித்தான் இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க வேலை செய்யற இடத்திலேயே அடுத்த ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா வேற கம்பெனிக்கு நீங்க போவீங்க. ஆனா போகக்கூடிய கம்பெனியில நல்ல பொசிஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க அனுசரிச்சு போறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கோபத்தை நீங்க கட்டுப்பாடோட வச்சுக்கணும். உங்க திறமைய நிரூபிப்பிற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கடந்த காலத்துல விருச்சிகம் ராசிக்காரங்க எடுத்த முயற்சிகள்ல ஏதோ ஒரு முட்டுக்கட்டை இருந்திருக்கும். அதனால நீங்க ஏன் நம்மளால முடியலன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்க மேல உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கும். ஆனா சில பேருடைய வருகையால எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காம போயிருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுடைய தசாபுத்தி என்ன சொல்லுது, உங்களுடைய ராசி கட்டங்கள் என்ன சொல்லுதுன்னு தெளிவா பார்த்துக்கிட்டு நல்லதை பெறுவதற்கான வழிகள் என்ன, வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க. திருமணம் முடியாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கைய உங்க விருப்பம் போல வாழணும்னு நீங்க நினைப்பீங்க. நிறைய பேரோட கனெக்ட் ஆகிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களை சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தக்கூடிய நபர் தான் உங்க லைஃப் கனெக்ட் ஆகணுங்க. திருமண விஷயங்கள்ல நிதானம், பொறுமை தேவை. டைமுக்கு நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் கடவுள் அனுப்புறாரு அப்படின்னா அதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய குலம் காக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோவிலுக்கு போய் மனதார முருகனை வணங்கிட்டு வாங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் கோயிலேயே உட்கார்ந்து கடவுளையே கதின்னு கிடக்கிறதாலும் எந்த மாற்றமும் வராது. உங்க வேலை, உங்க வருமானம், உங்க முயற்சி, உங்க குடும்பம் இதுதான் முக்கியம். இறைவனுடைய அருளும் தேவை. அதே பட்சத்துல நம்ம முயற்சியும் இங்க அதிகமா தேவை. எந்த விஷயத்தையும் அளவோட எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் சூதானமா நீங்க இருந்துக்கோங்க. கிரக நிலைகள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமா இருந்தாலும் நல்லா உஷாரா நீங்க இருந்துக்கணும். கஷ்டப்படுற நிலையில விட நல்ல நிலைமைக்கு முன்னேறும் போதுதான் ரொம்ப ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வெற்றியை தக்க வைக்க முடியாம போனவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. வெற்றி பெறது பெரிய விஷயம் இல்லைங்க. பெற்ற வெற்றியை கட்டி காப்பாத்துறது தான் உங்களோட வாழ்க்கையே இருக்கு. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் தெளிவு இருக்கணுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. வீடு கட்ட போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, வாகனங்கள் வாங்க போகிறீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான கலை நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. காரிய தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. உங்களுடைய மனம் மகிழும்படியான நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் நல்லா இருக்குங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் எடுக்க போகுதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணுக்க நிலை மாறப்போகுதுங்க. பண வரத்து அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. நீங்கள் சின்னதாக பொட்டி கடை வச்சுருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த கவலைகள், கண்ணீரெல்லாம் மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடித்தால் உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுடைய மனசில் உண்டாக போகுதுங்க. நிதானமாக அனைத்து காரியங்களையும் செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக சாதனையாளராக மாறிடலாங்க.
அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரப்போகுதுங்க. நீங்கள் நினைத்த காரியத்தில் இருந்த அனைத்து தடங்களும் நீங்கி நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாமல் போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நகையெல்லாம் வாங்க போறீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருந்துக்கோணுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரப்போகுதுங்க. கலைத்துறையினருக்கு இந்த மாதம் உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் இழுபறியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் சாதகமான முடிவு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்க போகுதுங்க. உங்களுடைய மனசில் உற்சாகம் அதிகரிக்க போகுதுங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறைய போகுதுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடன் பிரச்சனை குறைய போகுதுங்க. முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் பகைகள் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கோங்க. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனமாக கிடைக்குதுங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாங்க, கவலைப்படாமல் இருந்துக்கோங்க. திடீர் கோபம் ஏற்படும், கொஞ்சம் பொறுப்பாக பொறுமையாக இருக்க கற்றுக்கோங்க. வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிச்சுக்கோங்க. பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்ப விவகாரங்களில் தலையிடுவதற்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லதுங்க. நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்லை ஒருத்தங்கிட்ட சொன்னால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
12 ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் 4ஆம் பாதங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி. இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க, பொறுப்பா இருங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காதுங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுல திறமை இருக்குதுங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க, சிவப்பு நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்குங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை நீங்கள் ஏற்றுக்கோங்க. கல்வி செலவை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா பென்சில் வாங்கி தந்தால் கூட போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் பல மடங்கு பெருகுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.